அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த செப்டம்பர் மாதம் மீன ராசி மற்றும் மீன ராசியுடைய நட்சத்திரங்களான பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல நவ கிரகங்கள் நம்முடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடைலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய சுயஸ்தானத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம், நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், ஐந்தாம் இடத்துல புதன் பகவான், ஆறாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி, ஏழாம் இடத்துல சுக்கிரன் பிளஸ் கேது பகவானுடைய கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. மேலும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்து மேல இருக்கும். இதுல சுக்கிர பகவான் நீச்சம், சோ அதை நம்ம கொஞ்சம் மைனூட்டா பார்க்கணும். ஃபைனலா பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம், ஏழரை சனியுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும் நம்ம விரய சனி காலகட்டம். விரய சனிலேயே இப்போ வக்ர சனி, சோ அது நமக்கு கொஞ்சம் ஃபேவர் தான். அடுத்து அந்த செப்டம்பர் மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் டிரான்சிட் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டா நான்காம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரிய பகவானோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினாறாம் தேதி சூரிய பகவான் நம்மளுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரன் கேதுவோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. மேலும் அதனை தொடர்ந்து கரெக்டா பதினெட்டாம் தேதி சுக்கிர பகவான் நம்மளுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆயிடுவாரு. ஃபைனலா மீண்டும் புதன் பகவான் இன்னொரு டிரான்சிட் பண்ணுவாரு. கரெக்டா இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஏழாம் இடத்துல ஆட்சி ஆயிடுவாரு. எனவே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல புதன் ஆட்சி, மாதத்தோட ஸ்டார்டிங்ல சூரியன் ஆட்சி. சோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து பார்த்தோம்னா நம்முடைய பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், மேலும் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. மேலும் மூன்றாம் அதிபதி மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னாக்கா நீச்சம். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில புதிய முயற்சிகளை தொடங்கணும்னு நினைப்பீங்க. பட் ஆனா சுக்கிரன் நீச்சமா இருக்கிறதுனால அதுல ஒரு சில தடை தாமதங்கள் அப்படிங்கிறது மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழில் உத்தியோகத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் வெளியிடங்கள்ல போய் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ வெளியூர் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க தொழிலையோ ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தையோ சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதுலயும் சுயஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அதுல ஒரு சில குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னாக்கா சுயஸ்தானத்துல ராகு நம்முடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல, பொதுவா மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஃப்ரீயா இருக்க முடியாது. இப்போ ஏதாச்சும் நம்ம பண்ணணும், புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணி அதுல நல்லா ஒரு சக்சஸ்ஃபுல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனை ஓட்டம் இருக்கும். ஆனா ராகு பகவான் சுயஸ்தானத்துல இருக்கிறதுனால அதுல ஒரு சில குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூசன்ஸ் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு விஷயத்தை கூட ஒரு கண்டினியூஸா பண்ண முடியாத ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோக நிமித்தமா ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க விஷயத்த மூவ் ஆன் பண்றது சிறப்பு. எந்த ஒரு ஹைலி ரிஸ்க்கும் எடுக்காம இருக்கிறத மூவ் ஆன் பண்றது பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்து ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, இப்பதான் நீங்க தொழிலோ உத்தியோகமோ ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒரு பிளானை பிக் பண்ணி அந்த பிளானை சுத்தி சுத்தி வேலை செய்யுங்க. அதுல ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் உத்தியோக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நீங்க ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். ஏன்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சுக்கிரன் நீச்சமா இருப்பாரு, மூன்றாம் அதிபதி நீச்சம். அதோடைய மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னா மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருப்பாரு, அதுவும் ஆட்சியா இருப்பாரு. ஆகவே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இந்த உத்தியோகம் தொழில் நிமித்தமா வெளியூர் வெளியிடங்களுக்கு போறதுனால நல்ல ஒரு ஆதாயமான பலன்களை எதிர்பார்க்கலாம். மேலும் பயணங்கள் மூலமா இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு ஆதாயமான பலன்களை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களுடைய புதிய மேலும் புதிய பழக்க வழக்கங்களால நல்ல செய்திகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. செகண்ட் ஹாஃப்ல எல்லாமே மெல்ல மெல்ல நமக்கு ஃபேவரா வர ஆரம்பிச்சிடும். அடுத்ததா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல விரயசனி நடந்துகிட்டு இருக்கு. அதனால பொருளாதாரம் அப்படிங்கிறது கையில பெருசா நிக்காது. நிறைய பேர் கடன் சுமையில மாட்டிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னா பணத்தை எதுலையாச்சும் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த ஒரு கமிட்மெண்ட்ல போய் சிக்கியிருப்பாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலருக்கு நிறைய குடும்பத்துல நிறைய தேவைகள், ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா வந்துட்டு சனி பகவான் இரண்டாம் இடத்தை பாக்குறாரு. அதே போல இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஹெல்த் இஷ்யூஸ்னால நிறைய செலவு, இப்படி ஏதோ ஒரு வகையான செலவு அப்படிங்கிறது மாத்தி மாத்தி ஃபேமிலிக்குள்ளேயும் உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற மாதிரியான ஒரு சில செலவுகளும் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப சனி வக்ரமா இருக்கிறதுனால இப்ப அந்த செலவுகள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். இப்போ ஒரு பிளானிங்கான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும். இப்ப நம்ம எதை நோக்கி டிராவல் பண்றோம், நம்ம என்ன பண்ணணும், பொருளாதாரம் சார்ந்த வகையில என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். ஆகவே இந்த வக்ரசனி காலகட்டத்துல பொருளாதார ரீதியா பெரிய அளவுல வளர்ச்சி இல்லைனாலும் ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். ஆல்ரெடி கடன் வாங்கி கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடன் அந்த காலகட்டத்தில் கட்டி முடிச்சிடலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா இருக்கு. அதே போல ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இந்த காலகட்டத்தில் செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஓவராலா பொருளாதாரம் சார்ந்த வகையில குரு பார்வை லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது. பணம் வந்துகிட்டே இருக்கும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா செலவாயிட்டே இருக்கும். ஆகவே அந்த நிர்வகிக்கிற தன்மையை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும்னு எனக்கு தோணுது. ஏன்னா பொருளாதாரம் வருதுனாக்கா அப்படி தண்ணி மாதிரி செலவழிக்காம பிளான் பண்ணி கரெக்டா எது எது எதுக்கு ஷெட்யூல் பண்றதுன்னு கரெக்டா பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். மேலும் தண்ட விரை செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அத்தியாவசியம் இல்லாத செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது பொதுவா மீனராசிக்கு சொல்லவே வேண்டாம். சில சமயங்கள் அத்தியாவசியமற்ற செலவுகளை செஞ்சாலுமே மேக்சிமம் சுதாரிச்சுப்பாங்க. அது வந்துட்டு இந்த மீனராசிக்கு உள்ள ஒரு சிறப்பு தன்மை. இருந்தாலும் இந்த விரய சனியில நம்மளால அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம என்ன வாங்குறோம், நம்ம கையில என்ன இருக்கு அப்படிங்கிற எந்த ஒரு புரிதலுமே இல்லாம பணம் மட்டும் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆகவே பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொஞ்சம் சிக்கனம், கொஞ்சம் விழிப்புணர்வு, மேலும் பொருளாதாரம் சார்ந்த ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருந்தா சிறப்பான மாற்றத்தை அனுபவிக்கலாம். மற்றபடி இந்த மாதத்துல மழை போல இருந்த இந்த கமிட்மெண்ட்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஒரு ஏற்ற ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்ததா குடும்ப சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் இடத்துல வக்ரசனியுடைய பார்வை. ஆகவே ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய புஷ்அப் இருந்தாலும், ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய பற்றற்ற தன்மை இருந்தாலுமே ஃபேமிலியை கொஞ்சம் பாதுகாக்கணும், ஃபேமிலிக்காக ஏதாச்சும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முயற்சிகளை இந்த மாதத்துல எடுப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதமா இருக்கு. மேலும் சுயஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி வாக்குவாதமும் அப்படி இல்லைன்னா குழப்பகரமான ஒரு சூழ்நிலையை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. மேலும் சுயஸ்தானத்துல ராகு பகவான். ஆகவே ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் சின்ன ஒரு வாக்குவாதம்னாலும் டக்குன்னு அதிகமான கோபங்கள் வெளிப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பேச்சை கண்ட்ரோல் பண்ணி உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறது நல்லது. அதிகமான கோபமான வார்த்தையில உபயோகப்படுத்தாம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சாதுவா உங்களுடைய சூழ்நிலையில பராமரிச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தளவுல இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல, பொதுவா செவ்வாய் நமக்கு வந்து முழு சுபரா வந்துருவாரு. ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியா வந்துருவாரு. அவர் போயிட்டு நான்காம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பெருசா மைனஸ் இல்ல, ஃபேமிலி ரிலேட்டடா பெரிய அளவுல மைனஸ் இல்ல. முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முயற்சிகளை இந்த மாதத்துல ஃபேமிலி ரிலேட்டடா நீங்க மேற்கொள்ளலாம். ஆகவே இந்த மாதம் ஃபுல்லாவுமே நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல இருந்த வாக்குவாதங்கள் அப்படியே கொஞ்சம் சாதுவா குறைய ஆரம்பிக்கும். மேலும் ஃபேமிலியால இருந்த வந்து தொந்தரவுகளும் டோட்டலா அந்த மாதத்துல குறைய ஆரம்பிக்கும். ஃபேமிலி பிரஷர்ஸ் எல்லாம் அந்த மாதத்துல குறையும். ஸோ அதுக்கு நமக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்ததா திருமண முயற்சி இந்த மாதத்துல கைகூடி வருமா அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா குரு பகவான் மூன்றாம் இடத்துல சற்றே பலம் குறைந்து இருக்காரு. பட் இருந்தாலும் அது முழுமையான பலம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. சற்றே பலம் குறைந்து இருக்காது. மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது கொஞ்சம் குற்றமா இருந்தாலும் புதிய புதிய முயற்சிகளை இறங்குறதுக்கு, புதிய புதிய முயற்சிகளை ட்ரை பண்றதுக்கு நல்ல ஒரு ஃபேவரான ஒரு கிரக அமைப்பு தான் அது. குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு. ஏழாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு. இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சுக்கிரன் நீச்சமா ஏழாம் இடத்துல இருப்பாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல குரு பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு, அது சிறப்பு தான். பொதுவா கேது பகவானோ அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் பிளானட் அந்த இடத்துல சஞ்சாரம் செய்யுதுனாக்கா, குறிப்பா ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யுதுன்னா சின்ன சின்ன தடுமாற்றங்களும் தடை தாமதம் நிச்சயமா ஏற்படும். குறிப்பா கேது பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டத்துல இந்த திருமண முயற்சியில ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்காது. திருமண முயற்சி பண்ணுவீங்க, பணம் நிறைய செலவாகும், இப்படியே முடிகிற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் தடைப்பட்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதை நினைச்செல்லாம் கவலைப்படக்கூடாது. இந்த காலகட்டத்துல தடை தாமதத்தோட தான் நமக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மேலும் தடைப்படுது தாமதப்படுதுன்னா அதை நினைச்சு கவலையே பட வேண்டாம். தடைப்படுறதும் தாமதப்படுறதும் இந்த காலகட்டத்துல நமக்கு சிறப்பான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். தடை இல்லாம தாமதம் இல்லாம நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டா வருது, நல்லா ஃபேவரா வர மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல தான் நீங்க ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும், புரிதலோட இருக்கணும். மேலும் இந்த திருமண முயற்சி பண்றவங்க உங்க பார்ட்னரோட ஜாதகத்தெல்லாம் கரெக்டா மேட்ச் பண்ணி பார்த்து பொருத்தம் கரெக்டா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் சரியா அனலைஸ் பண்ணி பண்றது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்துல அவசர அவசரமா திருமண முயற்சிகளை இறங்குறது, அவசர அவசரமா முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இந்த அவசர அவசரம் அப்படிங்கிறதுல இந்த ஜாதக பொருத்தத்தெல்லாம் சரியா பார்க்க மாட்டாங்க. எனவே ஜாதக பொருத்தெல்லாம் கரெக்டா பார்த்து பொறுமையா செயல்படுறது, பொறுமையா காய் நகர்த்துறது திருமண முயற்சியில நல்ல செய்திகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண வாழ்க்கையும் சுபிட்சமா இருக்கும். ஆகவே பொறுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேணும். அதே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இந்த மாதத்துல சுக்கிரன் நீச்சமா ஏழாம் இடத்துல இருப்பாரு. ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல. பதினெட்டாம் தேதிக்கு மேல நீங்க ஒரு நல்ல செய்திகளை இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில தடை தாமதத்தோட எதிர்பார்க்கலாம். அடுத்ததா திருமண வாழ்க்கை இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பார்த்தோம்னாக்கா சுக்கிரன் நீச்சமா ஏழாம் இடத்துல, ஏழாம் இடத்துல ஆல்ரெடி கேது. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த திருமண வாழ்க்கையில ஒரு திருப்தியற்ற நிலை, நிறைய பேருக்கு இந்த பற்றற்ற நிலைக்கு போயிருப்பாங்க. நிறைய சகிப்புத்தன்மை இல்லாம நிறைய வாக்குவாதம் ஃபேமிலிக்குள்ள, வாழ்க்கை துணையோட ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை, நிறைய கருத்து வேறுபாடு. நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, உங்க பார்ட்னர் ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு படுற பாடு அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டா அப்படியே போயிட்டு இருக்கும். ஒருமித்த கருத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பெருசா இருக்காது. இதனாலேயே மோஸ்ட்லி அதிகமான வாக்குவாதம் வரும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மன வருத்தம், இப்படி ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணையால ஒரு சில மன வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கலாம். ஆனா குரு பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதத்துல நிலைமைகள் கையை மீறி போகாது, எல்லாம் உங்க கையில உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ அது நமக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கு. இப்போ உங்களுக்குள்ள பார்ட்னருக்குள்ள ஏதாச்சும் வாக்குவாதம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அது பெருசா வெளியில தெரியாது. உங்களுக்குள்ளேயே இந்த வாக்குவாதம் அந்த ஒரு கவலையான ஒரு மனநிலை இருக்கும். ஆனா அதை பெருசா வெளிக்காட்டிக்க மாட்டீங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ்ட பெருசா வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. ஸோ அந்த மறைவு தன்மை அப்படிங்கறத குரு பகவான் கொடுப்பாரு. வெளியில பாக்குறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பெரிய அளவுல பிரச்சனை எல்லாம் சொல்லல, சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா கேது ஏழாம் இடத்துல இருக்கும்போதே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சந்தேக குணம் இந்த காலகட்டத்தில் அதிகமா வரும். பொதுவா ராகு சுயஸ்தானத்துக்கு வந்துட்டாலே சந்தேக குணம் அப்படியே மெல்ல மெல்ல எட்டி பார்க்கும். மேலும் சின்ன விஷயத்துக்கு அதிகமான கோவப்படுறது, இது மாதிரியான ஒரு மனநிலையெல்லாம் வெளிப்படலாம். அதே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. குறிப்பா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதி சுக்கிரன் அவர் வந்துட்டு ஏழாம் இடத்துல நீச்சமா இருக்காரு. ஆகவே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டுலையும் கவனம் செலுத்தணும். மேலும் இந்த மாதத்துல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. ஏதாச்சும் வாக்குவாதம் வருது, சண்டை வருதுன்னா சகிப்புத்தன்மையோட அரவணைச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஆகவே பொறுமை அப்படிங்கிறது இந்த மாதத்துல சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா இந்த மாதத்துல ஐந்தாம் இடத்துல புதன், நான்காம் அதிபதி பிளஸ் வந்துட்டு ஏழாம் அதிபதி மாதத்தோட பிகினிங்ல முதல் நாலு நாள் பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல இருப்பாரு. மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் வந்து டிரான்சிட் ஆயிடுவாரு. கரெக்டா நான்காம் தேதி டிரான்சிட் ஆகி ஆறாம் இடத்துக்கு போயிடுவாரு. ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நமக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. எனவே இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதுலயும் ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது நமக்கு ஃபேவர் தான். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்திகள்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அது நமக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா கடந்த காலகட்டத்துல பிள்ளைகள் மேல நிறைய மன வருத்தங்களோ பிள்ளைகள் பற்றிய கவலைகளோ அதிகமா இருந்திருக்கலாம். ஏன்னா வந்துட்டு ஐந்தாம் இடத்துல அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி இந்த கிரகங்கள்லாம் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் விலகி இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பிள்ளைகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி பிள்ளைகளோட ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல ஏற்படும். மேலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தம், கவலை இதெல்லாமே டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை பொறுத்தளவுல ஐந்தாம் இடத்துல இந்த மாதத்துல பெருசா நெகட்டிவான பிளானட் எதுவும் சஞ்சாரம் செய்யல. அதனால இந்த மாதம் நமக்கு இந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடா இருந்த வந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே டோட்டலா குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் பூர்வீக சொத்து சார்ந்த வகையில ஓரளவுக்கு ஃபேவரான பலன்களையும் எதிர்பார்க்கலாம். ஸோ அதுவுமே நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா சூரியனும் புதனும் கன்ஜெக்ஷன்ல தான் டிராவல் பண்றாங்க. ஆகவே புதனாதித்ய யோகம் சிறப்பா வேலை செய்யும். அதே ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி பிளஸ் வந்து புதன் கன்ஜெக்ஷன். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதத்துல கல்வி சார்ந்த வகையில நிறைய விரை செலவுகள் ஏற்படலாம். ஸோ அதுக்கு ஒரு பாசிபிள் இருக்கு. மேலும் புதிய புதிய படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்ட படிப்பை இப்போ தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் புதுசா ஏதாச்சும் கோர்ஸ்ல சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் பிளான் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல கல்வி சார்ந்த வகையில நிறைய விரை செலவுகள் இருக்கலாம். இது உங்களுக்கோ அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கோ ஏதோ ஒரு வகையில கல்வி சார்ந்த வகையில ஃபேமிலிக்குள்ள விரைய செலவுகள் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு புக்காச்சும் வாங்குவீங்க பணம் கொடுத்து. ஸோ அப்படி ஏதாச்சும் ஒரு விரைய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல புதனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல இருக்கும். அந்த டைம் பீரியட்ல புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. புதிய நண்பர்களால ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படும். எனவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கல்வி ரிலேட்டடா எந்த தடை தாமதமும் இல்லை. படிப்பு சார்ந்த வகையில சுப விரைய செலவுகள் தான் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இப்ப விலகும். நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வெளியிடங்களுக்கு அதிகமா அலைஞ்சிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகலாம். ஏதோ துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜபிள் தான். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி நம்ம கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணிடலாம். எனவே மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் சிறப்பு தான், பெருசா மைனஸ்லாம் இல்லை. ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுல நம்ம அதீதமான விழிப்புணர்வு எதுல இருக்கணும்னாக்கா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல தான் இருக்கணும். ஏன்னா வந்துட்டு சூரியன் மாதத்துடைய ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா ஆட்சி, சுக்கிரன் நீச்சம். மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சி. மேலும் விரய சனி இப்ப வக்ரத்துல இருக்காரு சனி பகவான். சோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு இந்த மாதத்துல. மேலும் இந்த மருத்துவம் சார்ந்த வகையில நிறைய அலைச்சல் திருச்சல்லாம் இருக்கலாம். ரொம்ப நாளா உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு வகையான உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு, என்னன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனை எல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். இப்போ கொஞ்சம் மருத்துவ செலவுகளோட கொஞ்சம் அலைச்சலோட அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஸோ அது நமக்கு ஒரு வகையில பாசிட்டிவ் தான். பட் இருந்தாலும் புதுசா அந்த மாதத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கிரியேட் ஆகாம கொஞ்சம் பாத்துக்கிறது சிறப்பான மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தும். ஏன்னா அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானம் இந்த கிரகங்கள்லாம் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகுது. அதுலயும் ஆறாம் அதிபதி ஆக்டிவேட் ஆகுறாரு. ஸோ இது கொஞ்சம் மைனஸா இருக்கு. எனவே இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இது ரெண்டுக்கும் கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, அதிக நேரம் நல்லா தூங்குங்க. மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. இப்போ வந்துட்டு மீனத்தை பொறுத்த அளவுல தெய்வ வழிபாடு தினமும் இருக்கிறது சிறப்பு. தினமும் காலையில தெய்வ வழிபாடு பண்றது நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். தினமும் மெடிடேஷன் பண்ணுங்க. மெயினான விஷயம் இதுதான். மனதை சரிப்படுத்தணும், நம்ம மனதை அமைதிப்படுத்தணும். நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, தினமும் ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி தெய்வ வழிபாடோ அப்படி இல்லைன்னா மெடிடேஷனோ அப்படி இல்லைன்னா உங்களை ரிலாக்ஸ் பண்ற மாதிரியான ஏதோ ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம், ஒரு மரங்கன்று நடலாம், அப்படி இல்லைன்னா ஒரு புத்தகம் எடுத்து வாசிக்கலாம். உங்களுடைய மன அமைதிக்கு அது ஒரு வழிவகையா இருக்கணும். மேலும் ஏதோ ஒரு வகையில உங்களை வளர்ச்சி அடைய வைக்கணும் அந்த செயல்பாடு. ஆகவே தினமும் ஒரு அரை மணி நேரம் காலையிலேயோ ஈவினிங்லயோ பண்றது நல்லது. இதை எப்போதும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது வந்துட்டு இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணணும். நான் வந்து மாதம் மாதம் ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதை எப்போதுமே நீங்க பிக்சடா வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல குறிப்பா அந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் நம்ம வந்துட்டு மன அமைதியை தக்க வச்சுக்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா மன ஆரோக்கியம் தான் எல்லாத்துக்குமே ஆணி வேறு. மன ஆரோக்கியம் சிறப்பா இருந்தா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சிறப்பா இருந்தா நம்ம செய்யற செயல்பாடுகளும் எடுக்கிற முடிவும் ரொம்ப கரெக்டா இருக்கும். ஆகவே கோபத்தை குறைச்சி மன அமைதியோட செயல்படுறது நல்லது. அதே போல இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுல சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல, கேது பகவானுடைய சஞ்சாரம் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். ராகு கேது ஒன் அண்ட் செவன்ல இருக்கிறப்போ வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். ஆகவே இந்த சாப்பிடுற உணவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரியான சுத்தம் செய்யப்பட்ட நல்ல உணவுகளை சாப்பிடுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேக்சிமம் இயற்கையான உணவு வகைகளை அதிகமா எடுத்துக்கிறது சிறப்பு. அதே போல ஏழாம் இடத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் நெகட்டிவான பிளானட்லாம் இருக்கிறதுனால இந்த சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல அந்த ஜீரண உறுப்புகள்லையும் கவனமா இருக்கணும். மேலும் பெண்கள் கருப்பை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல இந்த மாதத்துல அஷ்டமாதிபதி நீச்சம் பிளஸ் வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலேயே. எனவே இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மற்றபடி பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம். ஆகவே இந்த பாதம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது. பாதத்துல ஏதாச்சும் வலிகளோ அப்படிலாம் பாதம் சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனைகளோ இருக்கலாம். ஸோ அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா செயல்படணும். ராகு சுயஸ்தானத்துல இருக்கிறதுனால தலை முகம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப யோசிக்க கூடாது, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ அளவு கடந்த சிந்தனை அப்படியே வெளிப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே ரொம்ப யோசிக்காம மைண்ட் அப்படியே ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. மேலும் தலை முகம் சார்ந்த அனைத்துலையும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும். இதுல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்களாம். ஒரு சிலருக்கு இந்த தலையில முடி கொட்டுற பிரச்சனை, மேலும் இந்த முகத்துல முகப்பருக்கள் வருது, இது போல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் பிரச்சனைகள் அப்படியே மேலோட்டமா வெளிப்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் டெம்பரவரி தான், இதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட் அதுக்கான ரெமெடிஸ் என்னவோ அதை நீங்க பார்த்து நேச்சுரலான முறையில் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் ஒரு சிலருக்கு இந்த இடுப்பு முதுகு இது சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம். இதுல எல்லாம் சற்று கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. இதுல எல்லாம் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால இதை நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். மற்றபடி உடல் ஆரோக்கியம் சார்ந்த அனைத்திலுமே நம்ம இந்த காலகட்டங்களில் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா நம்ம அடுத்தது தொடர்ந்து உழைக்கணும், நம்ம அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்கணும். அதனால உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இதுக்கு ஒரு தடையா இருக்கக்கூடாது. வினை திட்பம் என்பது ஒருவனது மனத்திட்பம், மற்றவையெல்லாம் பிற அப்படின்னு வள்ளுவ பெருமான் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு ஒரு திருக்குறள்ல. அதாவது நம்மளுடைய மன வலிமையோட நம்முடைய செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து நம்ம செய்யும் போது அதுல ஒரு சிறப்பான வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே, மற்ற அதர் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்துட்டு அதுக்கப்புறம் தான். முதல்ல நம்முடைய மன ஆரோக்கியம், மன வலிமை தான். எந்த செயல்பாடு செஞ்சாலும் சரி, மன ஆரோக்கியமும் மன உறுதியும் இருந்தாதான் அதுல வெற்றி அடைய முடியும். எனவே இந்த மாதத்துல ராகு சுயஸ்தானத்துல இருக்கிறதுனால குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். குழப்பத்தை தவிர்த்துடுங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த விஷயத்தை மன ஆரோக்கியத்தோட, மன தெளிவோட, மன வலிமையோட அதை எதிர்கொண்டீங்கன்னா சிறப்பான ஒரு மாற்றத்தை நிச்சயமா அந்த காலகட்டத்தில் அடைய முடியும். ஓவரால் அந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுல அதீதமான கவனம் எதுல இருக்கணும்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மேலும் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலே இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்யறதுனால மாதத்தோட ஸ்டார்டிங்ல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். கடன் வாங்கி ஏதாச்சும் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது மூணுலையும் நீங்க கவனம் செலுத்தினாலே இந்த மாதத்துல ஒரு சிறப்பான மாற்றத்தை நிச்சயமா நம்ம அடையலாம். வாழ்த்துக்கள். மேலும் இதோட இன்னொரு சின்ன விஷயம், அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இதுல சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம், அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம். ஏன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம். மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆகவே நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான். நீங்க உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸுக்காக கொடுக்குற பலன்கள் தான். மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு, இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும். ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறது. எனவே அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு நூறு சதவீதமான பலன்கள் கிடையாது. ஆகவே அந்த புரிதலோடு இந்த கோச்சார பலன்களை பாருங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க. இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க. மேலும் நீங்க நூறு சதவீத பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன அக்யூரேட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டை எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, உங்களை விருப்பமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவேதான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி, லக்னம், மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கையை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு சேனல், அடுத்த மாதம் ஒரு சேனல், இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது. எனவே ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க. ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததா இருக்கும். ஆகவே நாலஞ்சு சேனலை பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனலை நீங்க டோட்டலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. ஸோ அந்த கன்ஃபியூசனான அந்த ஒரு சொசைட்டில நீங்க தெளிவா இருந்துக்கணும். உங்களுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க, நீங்க யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு மூணுல இருந்து நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதுலயும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது பிறக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy.